காளியம்மன் குழு உள்ள வந்துருங்க.
வருகிறாங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவரவரது வில்லங்கம் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆவண காரங்காடு இருளையா சாமி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. காளையர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
காளையர்களா பலவிழி நோக்கமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் பிஓ அரவிந்தன் அவரது சேது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்திருங்க. பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவிர பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரமில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றாம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் வனம் அணைக்கின்றது. பொன்னிய பூமியாம் ஆதியூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்வி தந்தை K Mahalingam, R T N K Mahalingam, Rotary Club ஆம் கேபிள்டன் தொண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. ஆதியூர் மாவீரன் பாக்கியம் நினைவாக பாக்கியம் நாடார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஆ காராங்காடு இருளையாசாமி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கரும்பு நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் ஆதியூர் சீமையிலே காலையும் செல்ல செல்லிருக்கின்றது.
சில சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் பதினைந்தாம் ஆண்டு ஆடு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் காமராஜ் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரவரது வில்லங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்வி தந்தை T Mahalingam, R T N K Mahalingam, Rotary Club கேபில்டன் தொண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. ஆதியூர் மாவீரன் பாக்கியம் நினைவாக பாக்கியம் நாடார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஆவணா காரங்காடு இருளையாசாமி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்க எல்லாம் அமைதியா இருக்க ஜோரா சீட்டிலே கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்கே சிட்டி கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி அவரது வில்லங்கம் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
எங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவிரி நோக்கமா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் நோக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
தலைவிரி நோக்கமா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, எங்க ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு வெங்கோப்ப மாற்றிய வீரர் வெங்கோப்பா.
காலையும் சிறந்த காலை,
அப்ப எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோற பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கோப்பா ஜோர சிறிய கைதட்டுங்க வீரர்கள். அப்போ இண்டிவிஜுவலா டேரக்டா அனுப்பிச்சுக்குங்க, இண்டிவிஜுவலா எவ்வளவு வேணா அனுப்பிச்சுக்குங்க, எம்டி விட்டுறாதியா.
ஜம்ப் பண்ணி கட்டக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு.
நாளை வருவார்
பதிக்க போவது காளையா?
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சுப்பிரமணியம் ஒரு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி பயனை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
முன்னால உட்கார்ந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது. விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி விளையாடுங்க. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட கால எர்களா
காளையா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காளையா? ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி அப்போ தப்பக்கூடாது சொல்லியாச்சு.
அப்படியே ஜம்ப் பண்ணக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது.
டேரக்டா தும்மல் அணிஞ்சுக்கலாம்.
இதோட மூன்று
இதுக்கு மேல சொல்ல மாட்டேன் பாத்துங்க.
இதோட மூன்று பண்டி இதுக்கு சொல்ல மாட்டான்.
டேரக்டா நீங்க தும்மல் அணிஞ்சுக்கணும் சொல்லியாச்சு.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏசிசி இளம்புயில் கிரிக்கெட் கிளப் சார்பாக
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏசிசி இளம்புயில் கிரிக்கெட் கிளப் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது, ஜம்பிங் பண்ணிடக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா.
எந்திரிச்சுக்கங்க, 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 எந்திரிச்சுக்கங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை. அப்போ வாழ்ல ஒரு ஆளு, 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 வாழ்ல ஒரு ஆளு.
வாழ ஒரு ஆளு
சீட்டில கை தட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். பதினெட்டு நிமிடம் நாற்பத்தி ஆறு வினாடிகள். சிறப்பான ஆட்டம். அப்போ பஸ் ஏற இன்சூர் கூட்டிட்டு போங்க, பஸ் ஏறி பண்ண கூட்டி போங்க, இன்சூரன்ஸ் பஸ் ஏறி கூட்டி போங்க.